ஹாய், ஈவினிங் டைம் மேலே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு வந்தேன். இங்கே பாருங்கள், இந்த பைப்பை ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்றுறத சுகமே தனி தான். ஏன்னா ஓஸில் தண்ணி செடிங்களுக்கு விடுறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அந்த தண்ணி அதிகமாக த செடிக்கு விடுறப்போ அந்த மண் வாசனை வரும்ல, அது அவ்வளோ செமையாக இருக்கும் வாசனை. மழை பெய்யும் போதெலாம் வரும்ல, அதே மாதிரி அந்த மண் வாசனை வருமா, அதுக்காகவே தண்ணி டெய்லியும் ஊற்றிட்டு கிடப்பேன் நான். இது வந்து கத்திரிக்காய் செடி ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன் இது ஷார்ட்ஸில். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பப்பாளி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து ஜாதி மல்லி. இதெல்லாம் நானே பெயிண்ட் பண்ண பாட்டு, நானே பெயிண்ட் பண்ணி ஸ்மைலிஸ் வரைஞ்சி வச்சுருப்பேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு. இது எல்லாமே டேபிள் ரோஸு. அது அந்த பொம்மைலாம் கூட நான் தான் வரைஞ்சேன், பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பேன். எல்லாமே அதிகமாக ஸ்மைலி தான் வரைஞ்சிட்ருப்பேன், ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாமே நானே டெக்கரேட் பண்ணது. இது வந்து மணி பிளான்ட்டு. இதுவும் இந்த பானைலாம் கூட பேர்ட்ஸுக்கு வைப்போம்ல, குருவி கூடு கட்டுறதுக்காக கூண்டு உள்ளலாம், அதுதான் அது. அதை எடுத்து நான் டெக்கரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுவும் மணி பிளான்ட்டு தான். இதோ இதில் இப்போ நல்லா பார்த்தா தெரியும், அந்த ஹோல் கூட இருக்கும். இதெல்லாமே நானே பெயிண்ட் பண்ணி நானே டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து சாஸ் பாட்டில். ஒன்றும் விடுறதில்ல, எல்லாத்துலேயும் செடி வச்சுருவேன். அவ்வளோ பிடிக்கும் செடி வளர்க்குறதுனா. அந்த மண்ணில் கை வைக்கிறது, அந்த மண்ணோட வாசனை, அது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, ரெட்டு, செம்ம அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அது ஒரு கலரு. இது வந்து மல்லி, மதுரை மல்லின்னு சொல்லுவாங்கள்ல, அது நிறைய வரும். இப்போயே பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டு இருக்கும் அதில். இது ஒரு செம்பருத்தி, ஒயிட் கலர் செம்பருத்தி. எல்லாத்துலேயுமே பூ இருந்தது. அப்புறம் நான் கட் பண்ணி விட்டுட்டேன் எல்லாத்தையும். மழை வர டைம் கட் பண்ணால் நல்லா துளிர் விட்டுரும்ல, அப்போது கட் பண்ணது தான் எல்லாமே. இப்போ தான் மொட்டு வந்துட்டுருக்கு, இனிமேல் தான் பூ வரும். இது வந்து சாண்டில் கலர் செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, சூப்பராக இருக்கும் இந்த கலருமே. இருக்கிறதுலே இந்த செம்பருத்தி தான் ரொம்ப பெருசாக இருக்கும், பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். இது வந்து பிங்க்கு, நார்மல் பேபி பிங்க் இருக்கும்ல, அந்த பிங்க்கு தான் இந்த செம்பருத்தி. எப்போவுமே இதில் தான் அதிகமாக இருக்கும்.
பூ வந்து இதில் தான் எப்போவுமே அதிகமாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பிளான்ட்டு வந்து இதோ இந்த பிளான்ட் வந்து பாரிஜாதம்னு சொன்னாங்க. ஆனால் இது உண்மையான பேர் என்னன்னு தெரியல. ஆனால் அது நல்ல வாசனையாக தான் இருக்கும். இந்த பூ பாரிஜாதம் தான், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வேறு இப்போ வேறு செடியாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா பாரிஜாதம்னா ரொம்ப வாசனை வரும்னு சொல்லுவாங்க கார்டன் ஃபுல்லாக. இது அந்த அளவு இருக்காது. அப்புறம் இது வந்து மாதுளம் பூ, மாதுளம் செடி. இதில் நல்லா வந்துச்சு காயெல்லாம். பூவாக வரும்ல, அந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. நான் அதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டேன். அதோட பூ வரதும் நின்றுச்சு. ஒரு வேளை சீசன் இது இல்லையா என்னன்னு தெரியல. இது வந்து செம் இது வந்து லெமனு. தொட்டிலேயே வளர்க்கலாம்னு சொல்லி ஹைப்ரிட் ஒன்று இருக்கும்ல, அந்த லெமனு. அதுக்கு பக்கத்தில் வந்து செம்பருத்தி பதியம் போட்டு வச்சுருக்கேன். அது இப்போ தான் துளிர் வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசானோடனே தனியாக மாற்றிக்கணும். இது வந்து துளசி, துளசி பிளான்ட்டு தான். இதுவுமே கட் பண்ணி விட்டுருந்தேன். நல்லா வளர்ந்துட்டுருக்கு இப்போது. இது வந்து ஒரு கொய்யா செடி தான். இதுவும் ஹைப்ரிட் தான், தொட்டிலேயே வளர்க்குற மாதிரி தான். அதில் மூணு காய் இருக்குது பாருங்கள். பார்க்கவுமே அழகாக இருக்கும் இதெல்லாம். ஈவினிங் டைம் வந்து உட்காந்துட்டு அந்த வெயில் இல்லாமல் மாடியில் வந்து உட்காந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்ருக்கவே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அப்புறம் இதெல்லாம் நார்மல் குரோட்டன்ஸ் தான். இது வந்து தெரியும் உங்களுக்கே. இது வந்து ஒரு இந்த செடி வந்து ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். இந்த ரோஸு டபுள் கலரில் இருந்தது, ஒயிட் அண்ட் பிங்க்கில் டபுளாக இருந்தது. சூப்பராக இருந்தது அந்த கலர். இது வந்து குண்டு மல்லி பாருங்கள், தண்ணி ஊற்றும் போதே ஒன்று விழுந்துருச்சு. இது வந்து இது வந்து என்ன குட்டி குட்டியாக ரோஸ் இருக்கும்ல அது. இது என்னது ஒரு ரோஸ் சொல்லுவாங்களே, இது வந்து பட்டன் ரோஸு. பட்டன் ரோஸ்லேயே பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி இருக்கும். இது வந்து டே இது வந்து குரோட்டன்ஸ் தான், சும்மா அழகுக்கு வைக்கிற மாதிரி. இது இதுவும் ஒரு பட்டன் ரோஸ் தான். நான் சொன்னேன்ல டிஏபின்னு தான் காரணம் இந்த மாதிரி செடி ஆயிடுச்சுன்னு. இதுக்கு போட்டேன் எதுக்கோ சாம்பிளுக்கு வளருதான்ட்டு. ஆனால் அது கிளையெல்லாம் வெள் ஒரு மாதிரி மஞ்சளாகி கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் இந்த மழைக்கு தான் துளிர் விட்டுட்ருக்கு. இது ஒரு குரோட்டனு. அப்புறம் இது வந்து ஒரு பிங்க்கு தான். இதுவும் பிங்க்லேயே பேபி பிங்க்கும் நல்லா டார்க் பிங்க்கும் சேர்ந்த ஒரு ரோஸு. இது டபுள் லேயர் டபுள் கலராக இருக்கும். இது ஒரு குரோட்டன்ஸ். இது சூப்பராக இருக்கும் இந்த கலரு.
இது வந்து ஒயிட் கலர் ரோஸு. எப்போவுமே இதில் ஒரு ஒயிட் கலர் ரோஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இது அடுத் நாளைக்கு ஒன்று ரெடியாக இருக்க பாருங்கள். இந்த மண் வாசனைக்காகவே தண்ணி ஊற்றி இது பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே கார்டன் ஃபுல்லாக மேலே போய் நம்ம உட்காந்துட்டாலே போதும், கார்டனில் அவ்வளோ வாசனையாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம சேரில் போட்டு உட்காந்துட்டோன்னா சூப்பராக இருக்கும் ஈவினிங் டைமு. அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து இது வந்து நார்மலாக ஒரு செடி தான். இது எல்லோரும் பார்த்துருக்கிறது தான். ஆனால் எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல் மாதிரி இருந்தது. ஒரு வீட்டில் நான் பார்த்தேன், நிறைய கொத்து கொத்தாக இந்த பூ இருக்கும். எனக்கு இது எப்படின்னா வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருச்சு, ஏன்னு தெரியல. அது வாடவும் மாட்டேங்குது அந்த பூ, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. கலருமே எப்படி டபுள் கலராக வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து மார்னிங் ஃப்ளவர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிளான்ட்டு தான் இது. ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். இது ஒன் ரெண்டு செடி வச்சுருக்கேன், பிங்க்கு ஒன்று, வயலட் கலர் ஒன்று. இது குரோட்டனு, இதுவும் மதுரை மல்லி தான். இப்போ தான் ஒன்று வச்சுருக்கேன், அது வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கத்தாழை. இது வந்து கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் போட்டு வளர்ந்துருந்துச்சு. அதுலேயே புதினா இப்போ சாம்பிளுக்கு வச்சு விட்டுருக்கேன், வளருமா என்னன்னு தெரியல. இது வந்து மிளகா விதை போட்டு விட்டுருந்தேன், எல்லாமே வளர்ந்துருச்சு நல்லா. சைடாக இந்த மாதிரி போட்டு விட்டோன்னா நம்மளுக்கு தண்ணி ஊற்ற கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அப்புறம் இது வந்து இது ஒரு செம்பருத்தி பிளான்ட்டு தான். பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நர்சரியில் வாங்கினப்போ. ஏன்னா இந்த இலை வந்து காஞ்சிருச்சுன்னா பிங்க் ஆயிடுது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனாலேயே வாங்கிட்டேன். இது வந்து கனகாமரம். இது நான் மாற்றி வச்சு பார்த்துட்டேன், என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், அது அதே ஸ்டேஜில் தான் இருக்குது. இதுவும் அதே தான். இந்த ரெண்டு பிளான்ட்டும் ஒன்றா தான் வாங்கினேன். இது கூட ஓரளவு வளருது, இந்த கனகாமரம் வளரவே மாட்டேங்குது, அதே ஸ்டேஜ்லேயே நின்றுட்டுருக்கு. மழை வந்தால் தான் தெரியும் வளருமா என்னென்னு. இது வந்து ஒயிட் கலர் சங்குப்பூ. ஒரு மூணு செடி ஒன்றா வாங்கி வச்சு விட்டுருந்தேன், அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த சைடு கொஞ்சம் பிளான்ட் இருக்குது. ஸோ இது கொத்தவரங்காய் தான் போட்டு விட்டுருக்கேன், இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து கார்னு சோளம் வச்சுருந்த மூணு இது, அதில் ஒன்று வளர்ந்து எலி சாப்பிட்ருச்சு, மீதி ரெண்டு மட்டும் விட்டுருக்கு. இது வந்து குரோட்டன்ஸ் தான். இதில் ஒரு பர்பிள் கலர் பூ வரும், அது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மேலே வந்திருக்கு இப்போ தான், அது இன்னுமே நல்லா பெருசாக இருக்கும். அது வந்ததும் நான் வீடியோ போடுறேன். இது வந்து கோழி கொண்டை பூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் எனக்கு பார்க்குறதுக்கு தெரியுது. ஆனால் அது வந்து ஒரு மாதிரி பிங்க்கில் மட்டும்தான் வரும்னுவாங்க, இது என்னவோ எல்லோ.